அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் இரநூத்தி தொண்ணூறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு இரநூத்தி முப்பது. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி எட்டு. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி முப்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு இரநூத்தி தொண்ணூறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ஒன்று ஜீரோ எண்பது. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொன்று. அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினேழு எழுநூற்றி தொண்ணூறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினேழு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு முந்நூற்றி இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி பதினஞ்சு எழுநூற்றி பத்து. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று ஐநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு முந்நூற்றி இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று. இதில் பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ இருபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பது ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பது. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தாறு அறுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி அறுபத்தொன்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு ஜீரோ பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஐநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தொன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஏழ்நூற்றி எண்பது பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பது. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ பி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி அறுபது ஜீரோ எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி அறுபது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. முன்னாடி பார்த்தோம்னா ஏபி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு எட் தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.